அதாவது இந்த நோய் பிணி, ஒரே நோய் எந்த நேரமும் நோயாகவே இருந்துகிட்டு இருக்குடா, ஒன்று விட்டு ஒன்று, இன்றைக்கி இது போச்சுன்னா நாளைக்கு அது, நாளைக்கு அது போச்சுன்னா இன்றைக்கி இது. ஆனால் ஒரு பெரிய நோயாகவும் இருக்காது, சின்ன சின்ன விஷயம் நம்மளை போட்டு அரைச்சிக்கிட்டே இருக்கும். இன்றைக்கி ஒன்று, நாளைக்கு ஒன்று, நாளைக்கு ஒன்று, போன மாதம் ஒன்று, அடுத்த மாதம் ஒன்றுன்னு இப்படி ஏதாவது நம்மளை தொந்தரவுப்படுத்திக்கிட்டே இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு விஷயத்துக்கு உடம்பு ஆரோக்கியமாக இருந்தாலுமே நீ செல்வாதிபதி, அதாவது பணத்துக்கு அதிபதிங்கிற அளவுக்கு உண்டான. அதான் சொன்னேனே, இன்றைக்கி தலைவலி, நாளைக்கு ஆள், நாளைக்கு அப்புறம் இடுப்பு வலி, அப்புறம் முதுகுல, அப்புறம் வயித்தாண்டை, அப்புறம் திரும்பியும் தொடையில், இப்படி அடுத்த நாள் திரும்பியும் தலைக்கே வந்துடும். இப்படி ஏதாவது ஒன்று பண்ணிகிட்டு இருக்கிறது தான் பிணிலாம் பொடியாக கிடச்சிது அப்படின்னா எல்லாத்தையும் ஒன்றா கலந்து தயார் பண்ணி வச்சுக்கிட்டோன்னு வச்சுக்கோங்க. இதை நீங்கள் தொடர்ந்து செய்துட்டு வந்தால் இந்த பிணி சம்பந்தமான காரியங்கள்லாம். வணக்கம், வாழ்க நலம். இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா, அதாவது இந்த நோய் பிணி, ஒரே நோய் எந்த நேரமும் நோயாகவே இருந்துகிட்டு இருக்குடா, ஒன்று விட்டு ஒன்று, இன்றைக்கி இது போச்சுன்னா நாளைக்கு அது, நாளைக்கு அது போச்சுன்னா இன்றைக்கி இது, இப்படி மாறி மாறி இருக்கும். அது வந்து ஒரு பிணின்னு சொல்லுவோம். ஆனால் ஒரு பெரிய நோயாகவும் இருக்காது, சின்ன சின்ன விஷயம் நம்மளை போட்டு அரைச்சிக்கிட்டே இருக்கும். இன்றைக்கி ஒன்று, நாளைக்கு ஒன்று, நாளைக்கு ஒன்று, போன மாதம் ஒன்று, அடுத்த மாதம் ஒன்றுன்னு இப்படி ஏதாவது நம்மளை தொந்தரவுப்படுத்திக்கிட்டே இருக்கும் பார்த்தீங்களா. இந்த மாதிரி நோய் சம்பந்தமான பிணிகள் சம்பந்தமான ஒரு விஷயத்துக்கு என்ன எளிமையான பரிகாரம் பண்ணலான்ட்டு சொல்லுவோம். பெரியவங்க கூட சொல்லியிருக்காங்க, அதாவது நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். யார் நோயில்லாமல் இருக்காங்களோ அவங்க தான் செல்வாதிபதி அப்படின்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க, ஔவையாரும் சொல்லியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அப்போ அப்படிப்பட்ட ஒரு விஷயத்துக்கு உடம்பு ஆரோக்கியமாக இருந்தாலுமே நீ செல்வாதிபதி, அதாவது பணத்துக்கு அதிபதிங்கிற அளவுக்கு உண்டானது. ஸோ நமக்கு வந்து நோயில் பல ரகங்கள் இருந்தாலும் இது நிறைய, நான் சொல்லக்கூடிய விஷயம் நிறைய பேருக்கு இருக்கும் பாருங்கள். அதான் சொன்னேனே, இன்றைக்கி தலைவலி, நாளைக்கு ஆள், நாளைக்கு அப்புறம் இடுப்பு வலி, அப்புறம் முதுகுல, அப்புறம் வயித்தாண்டை, அப்புறம் திரும்பியும் தொடையில், இப்படி அடுத்த நாள் திரும்பியும் தலைக்கே வந்துடும். இப்படி ஏதாவது ஒன்று பண்ணிகிட்டு இருக்கிறது தான் பிணின்னு சொல்கிறோம் நம்ம, தொடர் பிணி. அதை சரி பண்ணுறதுக்கு ஒரு சின்ன பரிகாரம் இருக்குது. அதாவது வேப்பலை பொடி, வேப்பலை இருக்கு இல்லையா, அதோடைய பொடி வந்து வேணும். அத்திப்பட்டை பொடி, வேப்பலை பொடி, அத்திப்பட்டை பொடி, இந்த ரெண்டு பொடி வந்து நமக்கு வந்து ரொம்ப முக்கியமான பொடி. இது கூட எதை சேர்த்துக்கலாம்னா, இந்த நாய் கடுகுன்னு ஒரு கடுகு ஒன்று இருக்கும், நாட்டு மருந்துகளில் கிடைக்கும், அதோடைய பொடி. இது எல்லாமே பொடியாக கிடைக்குது. கிடைக்கலனாலும் நீங்கள் ஏதாவது பண்ணி பொடி பண்ணிங்க. இப்போ வேப்பலை வந்து எப்படிங்க, இப்போ மற்றது இப்போ அத்திப்பட்டையாவது வாங்கி கூட நம்ம அடித்து பொடி பண்ணிக்கலாம். இல்லை இப்போ இது நாய் கடுகும் பொடியாக இதெல்லாம், வேப்பலைங்கிறது பச்சையாக தானே இருக்கும்னா ஒன்றும் இல்லை, அதை வாங்கி நம்ம இது கடையில் இதில் இருந்து மரத்தில் இருந்து பறிச்சுட்டு அதை அரைச்சிக்கலாம். அப்பப்போ தேவை கூட பொடியாக இருந்தால் நம்ம வந்து இது தொடர்ந்து யூஸ் பண்ணிக்கினே இருக்கலாம். இதுன்னா அப்பப்போ நம்ம தயார் பண்ணணும்.
இவ்வளோதான் விஷயம். சரி, இந்த பொடியெல்லாம் எனக்கு கிடைக்கல அப்படின்னா என்ன பண்ணுங்க, கொஞ்சம் தண்ணி கொதிக்க வச்சுங்க, அத்தி பட்டையை கொஞ்சம் போட்டுக்குங்க, நாய்கடுகு கொஞ்சம் போட்டுங்க, வேப்பிலையை பிரித்து அந்த தண்ணியில் கொஞ்சம் போட்டு கொதிக்க வச்சுருங்க. கொதிக்க வச்சிங்கன்னா நல்லா சுண்டணும். கொதிக்க வைக்கணும்னா சும்மா கொதிக்க வைக்கக்கூடாது. 1 கரை, அதாவது கிட்டத்தட்ட ஒரு 2 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கீங்கன்னா அது வந்து 1 டம்ளர் தண்ணியாக மாறுற அளவுக்கு அதை கொதிக்க விடணும். கொதிக்க விட்டுட்டு அந்த தண்ணியை எடுத்து நீங்கள் எந்த தண்ணியில் குளிக்க போகிறீங்களோ அந்த தண்ணியில் இதை வந்து நீங்கள் இந்த 1 டம்ளர் தண்ணியை கலந்துட்டு குளிச்சுட்டு வரணும். இது வாரத்தில் 2 நாள் 3 நாள் பண்ணணும். இதே நான் சொன்ன பொடி இருக்குன்னு வச்சுங்க, இந்த வேப்ப இலை பொடி, இந்த அத்திப்பட்டை பொடி, இதெல்லாம் இந்த நாய்க்கடுக்கு பொடி, இதெல்லாம் பொடியாக கிடச்சிது அப்படின்னா எல்லாத்தையும் ஒன்றா கலந்து தயார் பண்ணி வச்சுக்கிட்டோன்னு வச்சுங்க, குளிக்க போகும்போது ஒரு ஸ்பூனை போட்டுட்டு கலந்துட்டு குளிச்சுட்டு வந்துட்டே இருக்கலாம். இந்த செய்கிற வேலை கம்மி. இவ்வளோதான் விஷயம். அது எப்படி வேணாலும் செய்யலாம். நம்ம மெனக்கடை தயாருன்னா கொதிக்க வச்சு பண்ணிக்க வேண்டாம், மெனக்கடை தயாரெல்லாம் பொடி தயார் பண்ணி வச்சுக்க வேண்டாம். இதை நீங்கள் தொடர்ந்து செய்துட்டு வந்தால் இந்த பிணி சம்பந்தமான காரியங்கள்லாம் சரியாயிடும். ரொம்ப ஒன்றும் எல்லாம் சின்ன சின்ன விஷயங்கள் தான். அப்போ செய்து பார்க்கலாம். நான் சொன்ன மாதிரி செய்து உங்களுடைய வாழ்க்கையில் வளம் பெற்று நலம் பெறுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
காமாக்யா ருத்ர பீடம் இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.